T N P S C எக்ஸாம்ஸ்ல நீங்க ஷியோர் ஷார்ட்டா ஒரு கொஸ்டின் ஆன்சர் பண்ணிடணும் அப்படின்னா நம்ம அமெண்ட்மெண்ட்ஸ், அதாவது திருத்த சட்டங்கள் படிச்சா அது கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அதுலயும் நீங்க எல்லாத்தையும் படிக்கணுன்றது அவசியம் இல்லை. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்டான அமெண்ட்மெண்ட்ஸும் அது மட்டும் இல்லாம ரீசெண்டா வந்து ஒரு ஹண்ட்ரட்ல இருந்து one nought six amendment. So இது வரைக்கும் படிச்சாலே உங்களால ஈஸியா ஆன்சர் பண்ணலாம். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா ஒரு கொஸ்டின் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது ஒரு T N P S C previous year question. இதுல என்ன கேட்டிருக்காங்கன்னா ten percentage of E W S reservation, சரிங்களா, அது எந்த திருத்த சட்டத்துல ஆட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து ஒன் not third amendment, சரிங்களா. ஸோ இந்த மாதிரியே ஒன் not செகண்டையும் ஒன் not தேர்டையும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். என்னன்னா ஸோ ஒன் not second வந்து பிசி பத்து வரும், இது வந்து இடபிள்யூஎஸ் பத்தி வரும், சரிங்களா. இது த்ரீ, இது த்ரீ லெட்டர்ஸ் இருக்கு, இது டூ, அதனால டூ லெட்டர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா. இதே மாதிரி வீடியோஸ்க்கு நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடா ஆப்பை டவுன்லோடும் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சேவும் பண்ணிருங்க.